Shanmugam bharani சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் ரீடிங் கேளுங்க. விசிஎன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து மோட்டிவேட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சிவபாலன், முத்துப்பாண்டி, எசக்கி, பரணி ஒட்டுமொத்த குடும்பமும் அப்படியே வீட்டுக்குள்ளே வந்து போகிறாங்க. சிவபாலனும் வீராவும் பக்கத்தில் வந்து நின்று அவங்களுக்கு என்னென்ன மரியாதை செய்யணுமோ அதெல்லாம் செஞ்சு முடிச்சோன்னா வீட்டுக்குள்ளே போய் உட்காந்துட்டு இருக்காங்க. புது மாப்பிள்ளையும் பொண்ணும் மட்டும் உட்காந்தா போதும் அப்படின்னு சொன்னோன்னே சிவபாலன் டக்குன்னு போய் உட்காந்துடுறாங்க. இந்த பக்கம் அறிவழகனும் நம்ம ரத்னா உட்காந்துட்டு இருக்காங்க. உடனே ரத்னா வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. ஏய் வீரா, அதான் சொன்னாங்கல்ல புது மாப்பிள்ளையும் பொண்ணும் தான் உட்காரணும்னு, நீ என்ன வந்து உட்கார வேண்டியதானே சிவபாலன் பக்கத்தில்? இது மாதிரிலாம் இடக்குத்தனமாலாம் நீங்கள்லாம் பண்ணக்கூடாது. என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? நானும் கோயிலில் வந்து பார்த்துக்கிட்டு இருந்தேன், ரெண்டு பேரும் இது மாதிரி தான் வந்து வம்பிழுத்துக்கிட்டு இருந்தீங்க. இங்கெல்லாம் நீங்கள் நினச்சதெல்லாம் நடக்கவே நடக்காது அப்படின்னு சொல்லும்போது, ஏன்டி நீ புரிஞ்சிக்கவே மாட்டியா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பாக்கி வந்து கேட்கும்போது, சும்மா இரு அத்தை. ஏய் நீ என்ன என்னன்னு கூப்பிடுற? அத்தைன்னு தானே கூப்பிடுற. அப்படி இருக்கும்போது என் பையன் பக்கத்தில் உட்காந்தா நான் குறைஞ்சா போயிடுவேன். அவன் உன் கழுத்தில் தாலி கட்டினவன், ஞாபகம் இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லும்போது உடனே எல்லாரும் வந்து நிம்மதி இல்லாமல் வந்து இருக்காங்க. நான் இப்போ தான் கொஞ்சமாவது சந்தோஷமாக வந்து இருக்கலான்னு பார்த்தேன், அதுக்குள்ளே இப்படியெல்லாம் நடக்குது, எனக்கு எதுவுமே வேணாம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல எங்களுக்கு எந்த விதமான சடங்கும் பண்ண வேணான்னு ரத்னா வந்து பேசுகிறாங்க. அச்சச்சோ, அக்காவே இவ்வளோ நாள் போராட்டத்துக்கு அப்புறம் இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கா. உடனே நம்ம பரணி வந்து சொல்கிறாங்க, ரத்னா மனசு கஷ்டப்படுற மாதிரி ஏன் நடந்துக்கிற? ரத்னா எவ்வளோ பெரிய போராட்டத்தை சந்திச்சுட்டு இங்கே வந்திருக்கா அப்படின்னு சொன்னோன்னே நம்ம பரணி ரத்னாவை பார்த்து கண்ணடிக்கிறாங்க. அறிவழகா நீ எந்திரி, நம்ம போகலாம், நம்ம ஏன் இங்கே உட்காரணும், நம்மளால் மற்றவங்களுக்கு சங்கடம், நம்ம மனசை யாருமே புரிஞ்சிக்க மாட்டாங்க, கூட பிறந்த தங்கச்சியாக இருந்தாலும் புரிஞ்சிக்க மாட்டாங்க, எங்களுக்கு எந்த விதமான சடங்கு வேணாங்கிற மாதிரி நம்ம ரத்னாவும் அறிவழகனும் பேசுகிறாங்க. அவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கணும்னா இது மாதிரி தான் ட்ராமா ஆடி ஆகணும். அப்போ தான் வீரா வந்து சிவபாலன் பக்கத்தில் உட்காந்துப்பான்னு தெல்ல தெளிவாக நம்ம ரத்னா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அல்டிமேட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அக்கா என்னக்கா நீ ஏன் உன் வாழ்க்கையை இழந்துட்டு இப்போ வந்திருக்கு, அப்படி இருக்கும்போது நீ எதுக்கு இதெல்லாம் வேணான்னு சொல்லிட்டு இருக்க? இதெல்லாம் பார்த்தா எல்லாருக்கும் சந்தோஷமா இருக்கும்ல. நீ சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான் வீரா, ஆனால் நான் உனக்கு அக்காவா நின்று யோசிக்க வேண்டியது இருக்குல்ல, உனக்கு சில பல விஷயத்தில் விருப்பம் இல்லை. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் எங்களை வச்சு உனக்கு சடங்கு செஞ்சு பார்க்கணுன்னு ஆசைப்படுறாங்க. நீ விரும்பாத ஒரு விஷயத்த உனக்காகவும் நான் நின்று பேசணும்ல, அதுக்காக தான் எனக்கு வேணாங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறப்ப பார்த்துக்க, உனக்காக என்னென்னலாம் வந்து கஷ்டத்தை வந்து அனுபவிக்கிறா, எனக்கு என்ன செய்யறதுனே முடிவெடுக்க தெரியலையே அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது, சரி நான் ஒத்துக்கிறேன் இந்த ஃபங்க்ஷனுக்கு, ஆனால் இந்த ஃபங்க்ஷனோட நிறுத்திடணும், அடுத்தடுத்தது எதுவும் வந்து செய்யக்கூடாது சரிங்களா அப்படின்னு சொன்னோன்னே, முதல்ல இங்கே வந்து உட்காரு பொண்டாட்டி, அதுக்கப்புறம் அடுத்த விஷயத்தை பற்றி பேசிக்கலாம்னு சொன்னோன்னே அப்படியே வீராவும் நம்ம சிவபாலனும் பக்கத்தில் வந்து உட்காடுறாங்க. என்னென்ன செய்யணுமோ அதெல்லாம் வந்து கரெக்டாக செஞ்சிட்டு இருக்கிறப்ப பரணி வந்து பாலும் பழம் கொடுக்குறப்ப க்யூட்டாக அழகாக வந்து சிரிக்கிறாங்க நம்ம ரத்னா. என்ன அவங்க ரெண்டு பேரும் சேர்த்து வைக்க இதே மாதிரி ஒன்றால் மட்டும்தான் முடியும் ரத்னா அப்படின்னு அன்பா பாசமாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்ல அந்த சீன்லாம். நான் முடிஞ்ச அளவுக்கு மாற்றி பார்க்குறேன், ஆனால் அவள் வீம்பு பிடிச்சவ, டக்குன்னுலாம் அவ்வளோ ஈஸியாலாம் மாற மாட்டா அப்படின்னு சொல்லி வீராவை கண்ணா அப்படின்னான்னு நம்ம ரத்னா வந்து திட்டிக்கிட்டு இருக்கா. சிவபாலனை ஏற்றுக்கிறதுல இவளுக்கு என்ன இவ்வளோ பெரிய பொல்லாப்பு வந்திருக்கு, எல்லாம் அவளை சொல்லணும். கௌதம் கௌதம்னு சொல்லிக்கிட்டு இருந்தால அவன் எவ்வளோ பெரிய ஃப்ராடுன்னு நமக்கு தெரிஞ்சிருக்கு. ஆனால் இவளுக்கு தெரிஞ்சிருந்தோம் சிவபாலன் வந்து கெட்டவன் நினைக்கிறாளே, நான் என்னத்தான் சொல்கிறது, எல்லாத்துக்கும் காரணம் என் அண்ணன் தான் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல நம்ம சண்முகத்தை வந்து கண்ணா அப்படின்னு திட்டிகிட்டு இருக்காங்க நம்ம ரத்னா. உடனே அவங்களுக்கும் வந்து என்னென்ன சடங்குலாம் செய்யணுமோ செஞ்சு முடிச்சிடுறாங்க. சரி வாங்க அம்மா படத்துக்கு முன்னாடி நின்று ஆசீர்வாதம் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஆசீர்வாதம் வாங்கலாம்னு சொல்லிட்டு போகிறாங்க. அவங்க அம்மா ஃபோட்டோவுக்கு முன்னாடி வந்து எல்லாரும் நிற்கிறாங்க. அம்மா எனக்கு இந்த மாதிரி வாழ்க்கை கிடைச்சதுக்கு முழுக்க முழுக்க காரணம் நீயும் சண்முகமும் மட்டும்தாம்மா. அவங்க ரெண்டு பேரும் எனக்காக எவ்வளோ போராடினாங்க, இதையெல்லாம் என்னால் மறக்கவே முடியாதுமா அப்படின்னு சொல்லும்போது நம்ம அறிவாளன் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. உங்கள் பொண்ணை நான் நல்ல விதமாக வந்து பார்த்துப்பேன், நிச்சயம் கண்ணீர் வர அளவுக்கு நான் நடந்துக்க மாட்டேன் அத்தை. உங்களோட ஆசை என்ன, உங்கள் பொண்ணு நல்லபடியாக வாழணும் தானே, நான் பார்த்துக்கிறேன் அத்தை அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல அறிவழகன் வந்து சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க. சண்முகம் உனக்கு எத்தனை வாட்டி நன்றி சொன்னாலும் பத்தாது அப்படின்னு சொல்லி நான் இப்போ ரத்னா பக்கத்தில் நிற்கிறேன்னா அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் சண்முகம் நீ மட்டும்தான்யா. பரணி சிஸ்டர் உங்களுக்காகவும் நான் என்ன வேணான்னு செய்ய கடமைப்பட்டிருக்கேன். என்ன இவ்வளோ சீக்கிரம் மீட்டெடுப்பீங்கன்னு நினச்சி கூட பார்க்கல, அதுவும் எவ்வளோ பெரிய சூழ்ச்சியை தாண்டி அப்படின்னு அறிவழகன் ஃபீல் பண்ணுறாங்க. பழசு எதுக்கு பேசிக்கிட்டு அடுத்தது என்ன, விருந்து ஏற்பாடு தான். சமையலை தடபுடலாக வந்து சமைங்க. புது மாப்பிள்ளைங்களா நீங்கள் அங்கே சேரில் வந்து சொகுசாக வந்து உட்காருங்க. சண்முகம் அவருக்கு என்னென்ன தேவையோ அதையெல்லாம் வந்து செஞ்சு கொடுப்பா அப்படின்னு சொன்னோன்னே ஜம்முன்னு ரெண்டு பேரும் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் ஃபேன்லேருந்து எல்லாம் வச்சுக்கிட்டு இருக்காங்க அறிவழகனுக்காக. என் பக்கமும் வந்து வச்சா நான் குறைஞ்சா போயிடுவேன்னு சொல்லி சண்முகம் வந்து நக்கல் அடித்து பேசுகிறாங்க நம்ம சிவபாலன். என்னப்பா நானும் புது மாப்பிள்ளை தான், உன் தங்கச்சி கழுத்தில் நானும் தான் தாலி கட்டியிருக்கேன், ஃபேன்லாம் வைக்க மாட்டியா, அடிக்க தான் வருவியா அப்படின்னு சொல்லி நம்ம சிவபாலன் செம்மையாக வந்து கலாய்க்கிறாங்க. என்கிட்ட தெளிவாக பேசுகிறா, ஆனால் மற்ற விஷயத்தில் எதுவும் வந்து அப்படி நடந்துக்காத. நான் என்ன பண்ணுறது, உன்கிட்ட பேச முடியுது, ஆனால் உன் தங்கச்சிக்கிட்ட பேசினாலே அவள் மூஞ்சியை திருப்பிட்டு போகிறா. நீ என்ன வேணான்னு குட்டிக்காரன் அடி, ஆனால் என் மனசை வந்து மாற்ற முடியாது. என் தங்கச்சி விருப்பம் என்னமோ அதுதான் நானும் வந்து செய்வேன் அப்படின்னு சொல்லும்போது, அக்கா இங்கே வாக்கா, என்ன ஆச்சு பாருக்கா, மச்சான் வந்து என்னென்னலாம் வந்து பேசிகிட்டு இருக்காருன்னு அப்படின்னு அந்த இடத்துல நம்ம சண்முகத்தை வந்து மாட்டி விட்றாங்க நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லி. ஏண்டா உன் தங்கச்சி மனசை மாற்றுறதுக்குள்ளே நாங்கள் வந்து படாத பாடுபட்டுக்கிட்டு இருக்கோம், இதில் நீ வேற வந்து ஏதாவது வாயை திறந்து பேசுன அப்புறம் அவ்வளோதான். அறிவழகனுக்கு இங்கே என்ன மரியாதை கிடைக்குதோ அதே தான் இங்கே சிவபாலனுக்கும் கிடைக்கணும் சரியான்னு சொன்னோன்னே அப்படியே போகிறப்ப அறிவழகன் சிவபாலன் கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க. என்ன சிவபாலா ரொம்ப கஷ்டமாக இருக்கா? கஷ்டமாக தான் இருக்குது, இருந்தாலும் இதுவும் வந்து நல்லா தான் இருக்குது. என்னால் ஆன முயற்சியை உங்களுக்கு நான் செஞ்சு தரேன். சண்முக குடும்பம் பாவம், வீரலட்சுமி புரிஞ்சிக்காமல் வந்து பேசிகிட்டு இருக்கா. சரி சரி பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப பாக்கியை வந்து வராங்க. ரெண்டு மாப்பிள்ளைங்களும் தன்னந்தனியாக வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு சாப்பிட்றதுக்கு எதுவும் கொடுக்க மாட்டீங்களா? அதுக்கு தானே வந்து சமையல்லாம் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னோன்னே, வீரலட்சுமி நீயும் தான் சமைக்கணும் சரியா அப்படின்னு சொன்னோன்னே, என்ன சொல்கிறீங்க, நான் சமைக்கணுமா? ஆமாண்டி, இப்போ எத்தனை பேர் இருக்காங்க, அவங்க எல்லாருக்கும் வந்து சமையல் வந்து சட்டுப்புட்டுன்னு பண்ணணுன்னா நீயே ஏதாவது உன் கையால் ஏதாவது குழம்பு ரசம் ஏதாவது வை, நான் ஒரு பக்கம் வந்து சமைக்கிறேன், பாக்கியம் அத்தை ஒரு பக்கம் சமைச்சாதான் சீக்கிரம் வந்து தடபுடலாக விருந்து ஏற்பாடெலாம் பண்ண முடியும் அப்படின்னு சொன்னோன்னே, ஆக வேண்டிய வேலையை பாருங்கன்னு சொல்லி கிச்சன்லேயே வந்து இங்கிட்ட அங்கிட்டு போயிட்டு இருக்கிறப்ப ஸ்வீட்டு பலகாரத்தை ரத்னா கிட்ட வந்து நம்ம பாக்கி எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. போய் உன் புருஷன்கிட்ட வந்து கொடுத்துட்டு வா, சூடாக வந்து காஃபி போட்டு எடுத்துகிட்டு போன்னு சொன்னோன்னே அதே மாதிரி ரெண்டு டம்ளரில் வந்து காஃபியை வந்து ஊற்றுறாங்க. எதுக்கு ரெண்டு டம்ளர் காஃபி, என்ன மாமா என்ன ரெண்டு டம்ளர் காஃபியாக குடிப்பாங்க அப்படின்னு சொல்லும்போது, இவளை வச்சுக்கிட்டு நான் என்ன செய்ய போகிறேன்னு தெரியல. ஒரு காஃபியை எடுத்துகிட்டு பலகாரத்தை எடுத்துகிட்டு நம்ம ரத்னா வந்து போயிட்டுருக்காங்க. ஏய் இன்னொன்று உனக்கு தான், நான் காஃபியெல்லாம் முன்னாடியே குடிச்சிட்டேன் அத்தை, எனக்கெல்லாம் ஒன்றும் வேணாம் அப்படின்னு சொல்லும்போது, அம்மா என்னம்மா இவ இப்படி இருக்கா, ஏய் சிவபாலன்ட்ட கொண்டு போய் கொடு அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் என்னாச்சு? ஆமாம் அவர் மட்டும் வந்து பலகாரம் சாப்பிட்டா நல்லாவா இருக்கும், சிவபாலனுக்கு கொடுக்க வேணாமான்னு சொல்லி நம்ம வைகுண்டமும் வந்து கேட்குறாங்க. ஆனால் எல்லாம் வந்து இந்த விஷயத்தில் மட்டும் தெளிவாக இருக்கீங்கன்னு சொன்னோன்னே பலகாரத்தையும் காஃபியும் எடுத்துகிட்டு வந்து அப்படியே நம்ம வீரலட்சுமி எடுத்துகிட்டு வந்து நீட்டுறாங்க. என்ன பொண்டாட்டி எனக்கு காஃபி பலகாரமா, கவனிப்பெல்லாம் பலமாக இருக்கே, சரி அப்போனா நானும் இந்த வீட்லேயே வந்து தங்கிட வேண்டிதான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, ஆமாம் சிவபாலன் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறான்ல, பண்ணுறான், ஆனால் அந்த சைடு எந்த விதமான சிக்னலும் வரமாட்டேங்குது, அதை நினச்சாதான் கடுப்பாக இருக்குன்னு எசைக்கு வந்து பேசுகிறாங்க. கவலைப்படாதீங்க, நிச்சயம் அக்காவோட மனசு கண்டிப்பாக மாறுங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறப்ப கையை பிடிச்சி அப்படியே காஃபி வந்து வாங்குறாங்க. எல்லே என்னெல்லாம் பண்ணிகிட்டு இருக்க, காஃபி ரொம்ப சூடாக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது, என்னது ஜீனியை சரியாக வந்து போடாமல் கொண்டு வந்திருக்க அப்படின்னு சொல்லி சிவபாலன் வந்து பேசிகிட்டு இருக்கிறப்ப இது எல்லாம் ஒத்துமொத்த குடும்பம் பார்க்குறாங்க. அதெல்லாம் போட்டிருக்கனேன்னு சொல்லி நம்ம வீரலட்சுமி குடிச்சு பார்த்த உடனே குடு பார்ப்போம், ஆ இப்போ தான் ஸ்வீட்டாக இருக்குங்கிற மாதிரி செம்மையாக வந்து கலக்கு கலக்குன்னு கலக்கிறாரு நம்ம சிவபாலன். இதை பார்த்த உடனே ஒட்டுமொத்த குடும்பம் வந்து சந்தோஷப்படுறாங்க. இவன் தேறிடுவான் தான் நினைக்கிறேன், பார்க்கலான்னு சொன்னோன்னே, ஏய் அந்த காஃபியை கொடு, அதெல்லாம் கொடுக்க முடியாது பொண்டாட்டி, கொண்டு வந்த பலகாரத்தை வந்து நீ சாப்பிட்டு தரியா, அதெல்லாம் ஒன்று வேணான்னு சொல்லி பெஞ்சில் வச்சுட்டு அவங்க மட்டுக்கும் போகிறாங்க. என்ன உன் பையன் ரொம்ப தான் பண்ணிக்கிட்டு இருக்கான், இப்படியே பண்ணிக்கிட்டு இருந்தான்னு வச்சுக்கேன் காஃபியில் மிளகாத்தூளை போட்டு கொடுத்துருவேங்கிற மாதிரி காமெடி பண்ணுறாங்க. செய்வ செய்வ நாங்கள்லாம் எதுக்கு இருக்கோம், உங்கள் ரெண்டு பேரும் சேர்த்து வைக்க தானே அப்படின்னு சொல்லி பரணி எசக்கி எல்லாரும் யோசிக்கிறப்ப ரத்னாக்காவை முடிவை மாற்றுவாங்களா?